ஆல் பார்ட்டி மீட்டிங் நடந்தது இந்த பெஹல்காம் இஷ்யூல, அந்த இன்சிடென்ட்டுக்காக. கிரிமினல் ஆக்டுங்க, அது கிரிமினல் ஆக்ட் தான் அது. அவ்வளவு அதை பத்தி நினைக்கும் போதெல்லாம் கோவம் அதிகமாக வந்துகிட்டே தான், அதிகமாகதே தவிர குறையவே மாட்டேங்குது எனக்கு. அவ்வளவு மோசமான ஒரு சுச்சுவேஷன். சரி, அவங்க வந்து ஆல் பார்ட்டி மீட்டிங்ல வந்து எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. ஒவைசி என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் பாருங்க, உன் லோகோனே மசப் கியா ஹே பூச்சா அவர் இதையும் சொல்லியிருக்காரு. அதாவது என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய மதம் என்னன்னு அவங்க கேட்டிருக்காங்கிறத ஓவைசி ஒத்துக்கிட்டு இருக்காரு. ஆமா கேட்டிருக்காங்க அப்படின்னு. வைசையை மசூம் லோகோங்கோ மாராகயா, அதாவது அப்பாவி மக்களை கொன்று குவித்திருக்காங்க. ஸோ ரெண்டு பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட் நீங்க பாருங்க ஓவைசி சொன்னது. ஒண்ணு வந்து மதத்தை கேட்டிருக்காங்க கண்டிப்பா அப்படின்னு, அதே மாதிரி அப்பாவி மக்களை கொன்றிருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ஸோ ஆனால் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் காங்கிரஸ்ல கண்டனம் யாரும் தெரிவிச்சதா தெரியல. சசி தரூர் மட்டும் ஏதோ இந்த மாதிரி பாதுகாப்பெல்லாம் வந்து எந்த நாடாலையுமே 100% கொடுக்க முடியாது, வருத்தமா இருக்கு எனக்கு அப்படிங்கிறத மட்டும் சொல்லியிருக்காரு. இந்த ஆல் பார்ட்டி மீட்டிங்ல வந்து மல்லிகார்ஜுன் கார்கே வந்து காங்கிரஸ் பிரசிடென்டா இருக்கிறதுனால அவர் ஒரு அறிக்கை கொடுத்துட்டார். நாங்கள் வந்து அரசுக்கு வந்து மத்திய அரசுக்கு பரிபூர்ண ஆதரவு, எந்த வித நடவடிக்கை வேணாலும் நீங்க எடுங்க அப்படின்னு சொல்லிட்டார். ரைட், அது இருக்குங்களா? இப்போ அடுத்தது என்ன அப்படின்னா, ராகுல் காந்தியும் உடனே ஆமா நானும் ஆதரவு தரேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். தெரியுமா தெரியாதுன்னு தெரியாது. ராகுல் காந்தி யூஎஸ்ல இருந்தபோது அங்கிருந்து மிரட்டி இந்தியாவுக்கு வரவழைச்சிருக்காங்க, போக சொல்லியிருக்காங்க அங்க இருக்கிறவங்க, நீ இப்ப போகலைன்னா மாட்டிப்ப வசமா அப்படின்னு. அவர் ஆனா இங்க போஸ்டர் எப்படின்னா, என்னால துக்கம் தாங்க முடியல, அதனால நான் அமெரிக்கால இருந்து மற்ற ப்ரோக்ராம்லாம் கேன்சல் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னு அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் 26 பேர்ல எந்த ஒரு 25 பேர்ல யாருமே போய் அவர் எந்த இந்து இறந்தவர்கள் வீட்டுக்கும் அவர் போய் பார்க்கல. ஆனா அந்த போலீஸ் ஃபோர்ஸ்ல இருந்தாங்கல்ல, அதுல இருந்த ஒருத்தரை மட்டும் போய் அவர் எல்லாம் குசலம் விசாரிச்சுட்டு அந்த போட்டோலாம் கூட இருக்கு. ஸோ இவன் இந்த மாதிரி செஞ்சிருக்காங்கல்ல, இதுக்கு நடுவில் என்னென்னலாம் இருக்கு பாருங்களேன். முக்கியமான ஒரு பாயிண்டா எதை சொல்லலாம் அப்படின்னா, முதல்ல வந்து கர்நாடகா சீஃப் மினிஸ்டர் எடுத்துக்கணும். அவர் siddaramaiah, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எதுக்காக வந்து பாகிஸ்தானோட போர் செய்யணும், அளவுக்கு செஞ்சவங்க பயங்கரவாதிகள், அது அவங்க நாடு தானான்றதே தெரியாது, அந்த மாதிரி பல பேர் இருக்கு. இதை தவிர என்ன பண்ணிருக்காங்கன்னா, தெருவில் அதாவது ரோடுல வந்து பாகிஸ்தானுடைய கொடியை அது ஒரு பேப்பர்ல பிரிண்ட் பண்ணி அதை போட்டு அது மேல செருப்பால நடந்து அடிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அந்த செஞ்ச போது என்ன பண்ணிருக்காங்கன்னா, உடனே siddaramaiah வந்து அதை வந்து பல இஸ்லாமிய பெண்கள் அந்த ரோட்ல இருந்து பிச்சு எடுக்கிறாங்க. அந்த வீடியோலாம் கூட வந்திருக்கு. அவ்வளவு பாசம் பாகிஸ்தான் மேல அவங்களுக்குலாம். அப்ப பேசாம அங்கேயே போய் இருக்க வேண்டியதானு கூட நமக்கு சொல்ல தோணுது இல்லையா? போக மாட்டாங்க. அவரை வந்து இந்த siddaramaiah வந்து இந்த யார் செருப்பால மிதிச்சாங்களோ அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாரு உடனே. ஏன்னா உடனே பாகிஸ்தான் மேல இருக்கிற பாசத்தை காமிக்க வேணாமா? சரி, அவர் பண்ணிட்டாரா, இது ஒரு பக்கம். இதுக்கு நான் இவர் இந்த மாதிரி பண்ணியிருக்காருல்ல. அப்புறம் தெலுங்கானா சீஃப் மினிஸ்டர் ரேவந்த் ரெட்டி இருக்கார்ல அவரு, அப்புறம் இந்த கௌரவ் கோகோய்க்கு வந்து பயம் வந்துருச்சு. இது என்னடா இது, நம்ம ஒய்ஃப் மேல திருப்பியும் இந்த அசாம் முதல் மந்திரி வந்து ஏதோ திருப்பி எஸ்ஐடி போட்டு ஆக்ஷன் சீரியஸா எடுக்க போறேன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிருக்காரு அப்படின்ட்டு. அவங்க ரெண்டு பேரும் ரேவந்த் ரெட்டி அப்புறம் இந்த கௌரவ் கோகோய் என்ன பண்ணிருக்காங்க, நாங்க மத்திய அரசுக்கு பரிபூர்ணமா ஆதரவு தரோம், நீங்க போய் பிஓகே மீட் எடுத்துட்டு வாங்க, ஃபுல்லா நாங்க சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு. ரேவந்த் ரெட்டி வந்து இன்னைக்கு தான் சீஃப் மினிஸ்டரா வந்திருக்காரு. மோடி அவர்கள் 15 வருஷம் சீஃப் மினிஸ்டர், இப்போ 11வது வருஷம் வந்து பிரைம் மினிஸ்டர். உலகளாவிய லெவல்ல வந்து அவருக்கு எவ்வளவு சப்போர்ட் இருக்கு எல்லாமே நம்ம கண் கூட பாக்குறதான். இவங்க உசுப்பேத்தி விட்டாக்கா அவர் உடனே ஆக்ஷன் எடுத்துருவாரு, உடனே ஆர்மி எடுத்து பீரங்கி வச்சு சுட்டு மிசைல்ஸ் அடிச்சு விட்டு பிஓகே எடுத்துட்டு வந்துட முடியும். அவங்களுக்கு தெரியும் எந்த நேரத்துல எடு. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா பப்ளிக்கு இந்த கேலரிக்கு சும்மா ப்ளே பண்றது ஒன்று வந்து நாங்க பாரு உசுப்பேத்தி விடுறோம் அப்படின்னு, இன்னொன்னு வந்து பப்ளிக்கு காமிச்சுக்கணும், பத்தியா நாங்க வந்து பிஓகே மீட்டெடுன்னு தான் சொல்றோம், மத்திய அரசு செய்யல, செய்ய மாட்டேங்கிறாங்க, உடனே செய்ய வேண்டியது, நாங்க தான் ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறோம்னு சொல்றோமே. இந்த மாதிரி எல்லாம் கூட உத்திகளை கையில எடுத்து செய்வாங்க. இந்த கௌரவ கோகையனுடைய அஜெண்டா வேற, இவர் இந்த ரேவந்த் ரெட்டியோட அஜெண்டா வேற, எல்லாருக்கும் அவங்கவுங்க அஜெண்டா. ஏதாவது உண்மையான ஒரு அஜெண்டா ஏதாவது வச்சு அதற்கான முன்னெடுப்பு ஏதாவது செய்யலாம். வாயை மூடிக்கிட்டு சும்மா இருந்து நீங்க எது எடுத்தாலும் நாங்க அதை கேள்வி கேட்க மாட்டோம், நல்ல விதமா நாட்டுக்கு நல்லதை செய்யுங்க அப்படி சொல்றதை விட்டுட்டாங்க. அதை விட்டுட்டு இந்த க்ஷணம் இப்பயே போங்க, வார் தொடுங்க, போர் எடுங்க அப்படிங்கிற போர் ஒரே வழி இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எதுக்குன்னா அவங்களுடைய கேடருக்காக. இப்ப இங்க ஒரு சொன்னார் இல்லையா, நம்ம தமிழ்நாட்டுல ஒரு தலித் லீடர், அவர் இப்ப முன்னாடி வந்து அமித்ஷா மோடி எல்லாம் ரிசைன் பண்ணாரு. இப்ப என்ன சொல்றாரு, நான் சொன்னா அமித்ஷா ரிசைன் பண்ணிடுவாரு, இதெல்லாம் அப்படிதான் ஒரு ப்ரெஷர் டாக்டிஸ் அப்படிங்கிறாரு. என்ன ப்ரெஷர் டாக்டிஸோ, இப்ப அவருக்கு தான் பிளட் ப்ரெஷர் ஏறிக்கிட்டு இருக்கு, என்ன செய்வாங்களோ ஏது செய்வாங்களோ அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி சில பேர் இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இடத்துல வந்து இந்த இல்லீகல் இமிகிரேஷன்ஸை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதில் போன மீடியாவில் வந்து ரொம்ப ஒரு 1150 பேர் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க குஜராத்தில் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து அடுத்ததாக எங்கே பண்ணியிருக்காங்க அப்படின்னா டெல்லி சுற்று வட்டாரத்தில் பண்ணியிருக்காங்க. இந்த டெல்லியில வந்து கிட்டத்தட்ட இன்ஃபர்மேஷன் பரு மூலமா கண்டுபிடிக்கப்பட்டது, அதாவது இன்வெஸ்டிகேஷன்லாம் செஞ்சு விசாரணை எல்லாம் செஞ்சு கண்டுபிடிக்கிறது கிட்டத்தட்ட 5500 பேர் வரைக்கும், அதுக்கு மேலேயே இருக்குன்றாங்க. இன்னும் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. அதுல வந்து பாகிஸ்தானிஸ் மெயினா இருக்காங்க. அதை தவிர இன்னும் அவங்க வந்து பங்களாதேஷிஸ் மேல கான்சன்ட்ரேஷன் வரல, அதுவும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன் போயிருக்கு. இப்ப வந்திருக்கிறது வந்து ஒரு 5500 பாகிஸ்தானிஸ் வந்து டெல்லியில மட்டுமே இருந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நோட்டீஸ் கொடுத்து அவங்களுக்கு விசாரணை செஞ்சு எல்லாரையும் திருப்பி போக சொல்லிட்டு இருக்காங்க. அது ஒரு பாயிண்ட். அடுத்த பாயிண்ட்டை நம்ம எது பார்க்கணும்னா, இதே மாதிரி மகாராஷ்டிரால செஞ்சிருக்காங்க. அங்க வந்து 5150 பேர் மும்பை அதை சார்ந்த சுற்று வட்டாரத்துல மட்டுமே அவங்க பாகிஸ்தானிஸ் மட்டுமே கண்டுபிடிச்சிருக்காங்க இன்வெஸ்டிகேஷன்ல. இப்ப இதெல்லாம் நம்ம கேட்கலாம், ஏன் சார் இத்தனை நாளா பேசாம இருந்தாங்க என்னன்னா, அவங்க ஏதாவது ஒரு வேலிடு விசால வந்திருப்பாங்கங்க. நீ இப்ப நம்ம வந்து வந்து துபாய்க்கு போறோம் அப்படின்னா ஒரு வேலிடு விசா இருக்கு, லாஃபுல் அப்படிங்கிறது நியாயமான நேர்மையான முறையில நம்ம போறோம். அங்க வந்து நம்ம ஏதாவது தப்பு தண்டா செஞ்சாதான் நம்மளை திருப்பி அனுப்ப முடியும். இப்ப எப்படி சுச்சுவேஷன் வந்திருக்குன்னா கேன்சல் பண்ணிருக்காங்க. Because இந்த பகல்காமுடைய கிரிமினல் ஆக்டிவிட்டினால அதை எல்லா விசாவையும் ரத்து பண்றோங்கிற போது கண்டுபிடிக்கப்படுது. இது இந்த புரிதல் திருப்பியும் போடுவாங்க. நான் சொல்றேன், நான் இந்த 2-3 பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து திருப்பி திருப்பி ஏன் முன்னாடி கண்டுபிடிக்கல, உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருந்தா, அரே என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா பார்த்துக்கிட்டு தான்ப்பா இருக்காங்க. இன்னும் ஸோ இப்போ வந்து இந்த சுச்சுவேஷன் மாறி இருக்கிறதுனால ஈஸியாக கண்டுபிடிச்சு வெளியில தர்றாங்க. ஸோ இந்த 2 முக்கியமான தகவல் நமக்கு வந்திருக்கு. இதுக்கப்புறம் அமித்ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த இன்வெஸ்டிகேஷன்ல நிறைய லூப் ஹோல்ஸ் எல்லாம் இருக்கு, எக்கச்சக்கமான loop hole, local logistic supply இருக்கு. ஒமர் அப்துல்லா மேலேயே இப்போ வந்து சந்தேகம் வலுப்பட்டுக்கிட்டே வருது. அவர் இந்த ஐபிஎஸ் ஆஃபீஸ்லாம் அதோட இல்லாமல் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த டூரிஸ்ட் இது அந்த ஸ்பாட்டை வந்து திறந்து விடலை இன்னும். ஏன்னா அங்கே வந்து அங்கே எப்பவுமே இந்த காஷ்மீர் மாதிரி ஏரியால ஒரு சில பருவ காலங்களில் மட்டும்தான் இது, அதை வந்து இன்னும் அனௌன்ஸே பண்ணலை. ஆனால் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அன்அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டு ஏதோ ஒரு 2-3 டிராவல் ஏஜென்ட்டை மட்டும் அவங்கள பர்மிட் பண்ணிருக்காங்க. அவங்க உடனே புக்கிங்லாம் எடுத்துக்கிட்டு வாங்க, இப்போ வந்து கூட்டமே கிடையாது, நீங்கள் நல்லா இது ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் இந்த மாதிரி ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டியில மாட்டி விட்டானுங்க அதை. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் இருக்கும்போது அவரையும் வந்து கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி பல நிகழ்வுகள்லாம் நடக்கும்போது அமித்ஷா என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த என்டையர் கேஸ் அப்படியே தூக்கி லோக்கல் போலீஸ் ஆர்மி கிட்ட இருந்து விட்டு தூக்கி என்ஐஏ கிட்ட, நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி கிட்ட கொடுத்தாச்சு. இப்போ அவங்க கொட கொடன்னு கொடைஞ்சு எடுத்துருவாங்க எல்லாத்தையும். ஸோ அந்த மாதிரி ஒரு நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. மும்பையில் வந்து சாந்தா குரூஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு ஆர்வலர், கோபத்தினுடைய வெளிப்பாடுன்னு நம்ம வச்சுக்கலாம், அவர் சாதாரண மனிதர். அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, பாகிஸ்தானுடைய கொடியை எரிச்சு விட்டாங்க. உடனே அங்கே இருக்கிற முஸ்லீம்ஸ் எல்லாம் பூந்து விளையாடிட்டாங்க, போட்டு அட்டி நொறுக்கிட்டாங்க அவரை. உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, இது சீஃப் மினிஸ்டருக்கு போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அந்த யாரெல்லாம் இந்த மாதிரி சேர்ந்து அடிச்சாங்க, அது வந்து மாஸ் மாப். அதனால அதுலேருந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒரு 15 பேர் ஐடென்டிஃபை பண்ணி சிசி கேமராலாம் வச்சு ஐடென்டிஃபை பண்ணி அந்த 15 பேருக்கு இப்போ ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு போலீஸ் கூட்டிட்டு போயிருக்காங்க. நீங்கள் நல்லா அருமையான இது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செஞ்சிருக்கீங்க, உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிருக்காங்க. இதில் பாருங்க, நீங்க காஷ்மீரா இருக்கட்டும் இல்லை வேற எந்த இடமா இருக்கட்டும்ங்க, குறிப்பாக காஷ்மீரை மட்டுமே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கொல்லப்பட்டவர்கள் பெரும்பாலும் இந்துக்கள், கொலை செய்தவர்கள் கண்டிப்பாக இஸ்லாமியர்கள் தான். ஏதோ ஒரே ஒரு கேஸ் மட்டும் ஒரு ஹிந்து வந்து ஒரு இஸ்லாமியரை கொலை பண்ணிட்டாரு, அதை மட்டும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆயிரக்கணக்கான ஹிந்துக்கள் கொல்லப்பட்டிருக்காரு இஸ்லாமியர்களால, அதை வச்சுக்கவே மாட்டாங்க. த்ரூ அவுட் the world இதே தான் பிரச்சனை. ஆனா என்ன சொல்லுவாங்க, பயங்கரவாதத்துக்கு மதம் கிடையாதுன்னு இன்னும் நம்பிக்கிட்டு அதையே பரப்புரை செஞ்சு அதையே மூலசலைவும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை நான் சொல்லல, விஷ்ணு சங்கர் ஜெயின் அவர் தான் வந்து இந்த ஞானவாபி, அதாவது காசி விஸ்வநாதர் கோயில், அதை வந்து கண்டெடுத்து அதுக்கான கேஸ்லாம் நடந்துக்கிட்டு அவர் சொல்றாரு, இந்த மாதிரி நம்ம ஏன் இன்னும் முட்டாள்களாவே இருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி நினைச்சுக்கிட்டே இருக்கிறது தான். மதம் கிடையாது, மதம் என்று பிரிந்தது போதும், பைச்சாரா ஹிந்தியில அது வேற, இது மாதிரிலாம் அவர் சொல்லி. இந்த இடத்துல வந்து நிறைய நிகழ்வுகள் இந்த மாதிரி தினந்தோறும் நடந்தது. பல பேரை போய் ஒரு இவர் வந்து கேட்கிறாரு, அதாவது பத்திரிகையாளர் அவர் போய் கேட்கிறாரு, எல்லாரும் இன்டர்வியூ மாதிரி கேட்கிறாரு, நீங்க கண்டம் பண்ணீங்களா, நீங்க அந்த கிரிமினல் நிகழ்வை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஒருத்தர் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இஸ்லாமியர்கள் எவ்வளவு வீடியோ தெரியுமா வந்திருக்கு, யாரும் கண்டனமும் தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க, யாரும் அதை பத்தி குற்றம் சொல்றதும் கிடையாது, குற்றம் சுமத்துறதும் கிடையாது அந்த பயங்கரவாதிகள் மேல இல்ல பாகிஸ்தான் மேல. பாகிஸ்தான் வந்து இது செஞ்சிருக்குன்னு நம்புறீங்களானாக்க அப்படின்னு தலையாட்டுறாங்க, பதில் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவ்வளவு அஃபினிட்டியாங்க நிஜமாவே கேட்கறேன். உங்களுக்கு வந்து நீங்கெல்லாம் இந்தியர்கள், சரி மதம் வேற, இப்ப நாடு இல்லையா இது? உங்க ஒரு 4 தலைமுறைக்கு முன்னாடி உங்க முன்னோர்கள்லாம் இந்துக்களா இருந்தவங்க தானே. இங்கதாங்க நம்ம வேறுபடுறோம், இந்துக்கள் மட்டும்தான் அதுல வேறுபடுறாங்க. அதுதான் பல பேர் இந்த மாதிரிலாம் போட்டுக்கிட்டார். ஒருத்தர் கேட்கிறாரு, உங்ககிட்ட உண்மையை பேசினா உங்களுக்கு கோவம் வருது, உண்மை சுடுமா அப்படின்லாம் எனக்கு பதிவு போட்டுருக்காரு. நான் இல்லவே இல்லை அப்படின்னு. எனக்கு நான் உண்மையை பேசுறேன், எனக்கு எதுக்கு சுடணும், நான் தான் உண்மையை பேசுறேன். அவர் தான் ஏதோ உண்மையை பேசுறதா நினைச்சுக்கிட்டு உண்மை சுடுதா உங்களுக்கு அப்படின்னு கேட்கிறாரு. இவன் உண்மை சுடும், வரும் பாருங்க, சுடுவாங்க கீழே, அப்ப தெரியும். இதுக்கு நடுவில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இதை வந்து ஒரு லிஸ்டாவே சொல்லிடுறேன் நான், அப்பதான் முக்கியமான விஷயம் இது. என்ன விஷயம் அப்படின்னா, அமெரிக்கா வந்து கராச்சி பக்கத்தில் ஒரு ஏர் பேஸ் இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க, பாகிஸ்தானோட ஏர் பேஸ். அந்த ஏர் பேஸில் தான் F-16 அப்படிங்கிற விமானம் நிறுத்தப்பட்டுள்ளது, போர் விமானங்கள்ல. அவங்க வந்து அந்த போர் விமானம் F-16 விற்கும் போதே பாகிஸ்தானுக்கு கண்டிஷன், இதை வந்து இந்தியாவுக்கு எகென்ஸ்டா நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ அவங்க சங்கடத்தில் இருக்காங்க, அதனால அவங்க என்ன பண்ண போறாங்கன்னா அதை யூஸ் பண்றதுக்கு வழி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே அமெரிக்கா, அதுவும் ட்ரம்ப் குறிப்பா வார்ன் பண்ணியிருக்காரு. என்ன வார்ன் பண்ணியிருக்காரு அப்படின்னா, நீ அதை வந்து யூஸ் பண்றதா இருந்தாக்க நாங்கள் வந்து இங்கேருந்து ரிமோட்ல லாக் பண்ணிவிடுவோம், என்ஜினே ஆஃப், என்ஜின் நீ ஸ்டார்ட்டே பண்ண முடியாது அதை, ஸோ ரிமோட்ல லாக் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தவிர F-16 தவிர M109 howitzer guns அதை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. ஓல்டு டைப் 59 டேங்க்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. அல் ஜரார் டேங்க்ஸ், அந்த டேங்க் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒரு 4-5 கேட்டகரி சொல்லி இந்த மாதிரி இராணுவ தளவாடங்கள் எதையுமே, ஆயுதங்கள் எதையுமே நீங்கள் வந்து இந்தியாவுக்கு எகென்ஸ்டா நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை பார்த்த உடனே சைனா தானும் ஒரு முன்னெடுப்பு செஞ்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா, இப்போ படிக்கிற மாதிரி, however no weapons from the modern Chinese stock like J-10 fighter jets, JF-17 fighter jets, VT-4 tank, A-100E MLRS, அந்த மாதிரி ஒரு எச்சரிக்கை வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்தந்த ஆயுதங்கள் இப்போ இதெல்லாம் வந்து ஆயுதங்களுக்கு காசை போட்டு வாங்கிருக்காங்க, பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸை போட்டு வாங்கிருக்காங்களே, அதெல்லாம் பொம்மை மாதிரி அப்படியே உட்காந்துக்கிட்டு தான் இருக்க போகுது. இது ஒரு பக்கம். நாலா பக்கத்துல இருந்தும் பாகிஸ்தானுக்கு பயங்கர பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கு. ஸோ என்ன செய்ய போறாங்கன்றது இது ஒரு பக்கம். ஸோ இராணுவ ரீதியாக என்னென்னலாம் ஆயிட்டு இருக்குங்கிறத பார்த்தோம். அடுத்ததாக என்ன பண்ணோம்னா, இந்திய தரப்புல இருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்தியாவினுடைய நேவல் படைகள் எல்லாம் கிட்டத்தட்ட கராச்சிக்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு. இது வந்து முழு தகவல் இருந்தாலும் அதை சொல்லக்கூடாது. ஏன்னா பாரத பிரதமர் வந்து எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காரு, தயவு செஞ்சு இந்த மாதிரி சென்சிட்டிவா நம்மளுடைய முப்படைகள் எங்கே போகுது, என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, அதை பற்றி கொஞ்சம் தயவு செஞ்சு பேசாதீங்க, யாரும் பதிவிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கொண்டுள்ளார், வேண்டுகோள் விடுத்துள்ளார். அதனால இவங்க அது நகர்ந்திருக்கு அந்த மாதிரி பொதுவான விஷயங்கள் சொல்லலாம், அக்யூட்டா சொல்ல முடியாது. இப்போ பாகிஸ்தானை பத்தி நான் சொன்னால அந்த ஃபுல் டீடைல்ஸ் பத்தி அது பரவாயில்ல, ஏன்னா அவங்க வந்து நமக்கு ஒன்றும் தடை போடலை. நம்மளுடைய தான் அவர் வந்து பாதுகாப்பு கருதி சமூக வலைதளங்கள்லையோ ஊடகங்கள்லையோ தயவு செய்து செய்யாதீங்க அப்படின்னு கேட்டிருக்க வேண்டுகோள் விடுத்திருக்காரு. அதனால இது வரைக்கும் அது போயிருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரெண்டு இடத்துல, ஒன்று வந்து கிட்டத்தட்ட யூபியில, இன்னொரு இடத்துல வந்து கிட்டத்தட்ட பஞ்சாப் அந்த இடத்துல எல்லையில அந்த மாதிரி அங்கே வந்து ஏர்ஃபோர்ஸ் வந்து அவங்களுடைய பயிற்சி முகாமை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. மே மாதம் 5ஆம் தேதியிலிருந்து மே 11 வரைக்கும் ஒரு ஸ்பெஷல் பயிற்சி அந்த ரெண்டு இடத்துல நடக்க போகுது. இதில் வந்து ரஃபேல் விமானம் பங்கெடுக்க போகுது. அதுல அதை வந்து என்ன சொல்றாங்கன்னா, நோ டேம், NOTAM அப்படின்னு. அது வந்து என்னன்னா நோட்டீஸ் டு the airman அப்படின்னு அர்த்தம் அதுக்கு, அதனுடைய எக்ஸ்பேன்ஷன். அதுல வந்து அதுக்கு பேர் என்ன வச்சிருக்காங்கன்னாக்க துருவா தாரா. துருவா தாரா, தாரான நட்சத்திரம், துருவா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். துருவ நட்சத்திரத்தை தான் அந்த மாதிரி ஒரு கோடுகோட வச்சு அந்த எக்ஸசைஸ்க்கு பேர் வச்சிருக்காங்க. முன்னாடி ஆக்கிரமன் ஒன்று சொன்னா, இப்ப துருவா தாரா அப்படிங்கிறதுக்கு வச்சிருக்காங்க, துருவ தாரா அப்படின்னு. ஸோ இந்த எக்ஸசைஸை வந்து இவங்க செய்யறதுக்கான முஸ்தீபுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு, முன்னெடுப்புகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் தான் லேட்டஸ்ட் இந்தியாவிலிருந்தும் சரி பாகிஸ்தான்ல இருந்தும் சரி என்னென்னலாம் முன்னெடுப்புகள் செய்ய, காங்கிரஸ் தன்னுடைய நிலைப்பாடு எப்படி வச்சிருக்காங்க, இது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.